ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம இப்ப பார்க்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி. இது ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், செங்கம், திருவண்ணாமலை, கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர் உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்குனதான் நம்ம திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி. இதை பொறுத்த வரைக்கும் ஆஹ் வரவிருக்கக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி களத்தில் இருக்கக்கூடிய தேர்தலில் களத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் முப்பத்தோரு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. இதுல ஆண் வேட்பாளர்கள் இருபத்தி ஒன்பது பேர், ரெண்டு பெண் வேட்பாளர்கள் இந்த தொகுதியில போட்டியிடுறாங்க. இதுல இருபது பேர் சுயேட்சை வேட்பாளர்கள். இந்த முப்பத்தி ஒரு பேர்ல இருபது வேட்பாளர்கள் சுயேட்சை வேட்பாளர்கள். கோடீஸ்வர வேட்பாளர்கள் அப்படின்னா ஆறு பேர் வந்து கோடீஸ்வர வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. ரெண்டு பேர் மீது வழக்கு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. பட்டதாரிகள் டிகிரி ஹோல்டரா அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டு பேர் வந்து டிகிரி ஹோல்டர், பள்ளி படிப்பு போனவங்க பதினாறு பேர், டிப்ளமோ முடிச்சிருக்கிறவங்க மூன்று வேட்பாளர்கள். இந்த வேட்பாளர்கள் விவரங்களை தான் நாம இப்போ பார்க்க இருக்கோம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர் பேர் சி என் அண்ணாதுரை, திமுக சார்பா போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் உதயசூரியன். வயது ஐம்பது, பிகாம் முடிச்சிருக்கிறாங்க. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக இருபத்தி எட்டு புள்ளி ஆறு மூன்று லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. குடும்பத்தின் சொத்து மதிப்பு சுமார் இருபது புள்ளி முப்பத்தி மூணு ஆறு கோடி. கடன்கள் வகையில ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று கோடி இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக இவர் குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பு பதினெட்டு புள்ளி நான்கு ஐந்து கோடிகள். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட இரண்டாவது வேட்பாளர் ஏ அஸ்வத்தாமன், பிஜேபி சார்பாக போட்டி போடக்கூடியவர். தாமரையோட சின்னம், வயது முப்பத்தி ஏழு, பிஏபிஎல், வழக்கறிஞராக இருக்கக்கூடியவங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக அறுபது புள்ளி ரெண்டு மூணு லட்சம் அப்படின்னு சொல்லி அஃபிடவிட்ல குறிப்பிட்டிருக்காங்க. கடன்கள் வகையில இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் இருக்கிறதாகவும் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு முப்பது புள்ளி ரெண்டு ஐந்து லட்சமாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவர் பேர்ல ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பெண்களை துன்புறுத்தல், சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், காயப்படுத்தல், ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தியது, குற்றவியல் மிரட்டல் போன்ற பிரிவின் கீழே ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா அஃபிடவிட்ல குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர், மூன்றாவது வேட்பாளர் எம் கலியபெருமாள், ஏடிஎம்கே சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் இரட்டை இலை, வயது ஐம்பத்தி மூன்று, பள்ளி படிப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக அஃபிடவிட்ல இருபத்தி மூன்று புள்ளி ரெண்டு ஒன்று லட்சமா என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க.
குடும்ப சொத்து மதிப்பாக இருபது புள்ளி எட்டு ஒன்பது கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில ரெண்டு புள்ளி ஏழு ஆறு கோடி இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பதினெட்டு புள்ளி ஒன்று மூன்று கோடியாக இருக்கு. இவர் பேர்ல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா வேட்புமனுல குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த வழக்கு என்ன அப்படின்னா, சட்டவிரோதமாக ஒன்று கூடியது, தவறான க கட்டுப்பாடை மீறியது, பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படுத்திய வகையில ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய நான்காவது வேட்பாளர் வி எம் மோகன் ராஜா, பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பா களம் காணக்கூடியவர். இவருடைய சின்னம் யானை. வயது நாற்பத்தி நான்கு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஓவியராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக ஏழு புள்ளி எட்டு நான்கு லட்சம்னும் கடன்கள் வகையில எதுவுமே இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதுவே இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் அக்னி செல்வராஜ் ஜே. இவர் நாடாளும் மக்கள் கட்சி சார்பா போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது நாற்பது, முதுகலை பட்டதாரி, வழக்கறிஞராக பணிபுரியக்கூடியவர். இவருடைய கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம்னு வேட்புமனுல குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக இருபத்தி ஒன்பது லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எதுவுமே இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி ஒன்பது லட்சம். இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கலாஸ் த்ரீ எஸ், அகில இந்திய உழவர்கள் உழைப்பாளர்கள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் எரிவாயு சிலிண்டர். வயது எழுபத்தி ஐந்து, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடனாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஆறு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம். இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய ஏழாவது வேட்பாளர் எஸ் சத்தியமூர்த்தி, மக்கள் நல கழகம் சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் நெக்லஸ். வயது எழுபத்தி ஒன்று, எம்ஏ எம்எட் முடிச்சிருக்கிறாங்க. ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். இவருடைய கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக ஒன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் எதுவும் இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி நான்கு நான்கு கோடியாக இருக்கு. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் கே செல்வம். இவர் வீர தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளிகள் கட்சி சார்பா போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் உரலும் உலக்கையும். வயது ஐம்பத்தி நான்கு, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சலூன் கடை நடத்தி கொண்டிருப்பதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக மூன்று புள்ளி ஆறு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாக நாற்பது புள்ளி எட்டு ஆறு லட்சம் ஆகுது. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் எம் சப் மேஜர் எம் சேட்டு, இவர் வீரோ கே வீர் இந்தியா பார்ட்டி சார்பாக களம் காணக்கூடியவர். இவரோட சின்னம் திராட்சை. வயது ஐம்பத்தி நான்கு, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சமூக சேவகராகவும் முன்னாள் படை வீரராகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் எழுபத்தி நான்காயிரம் இருக்கிறதா கடந்த ஆண்டு குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்து மதிப்பாக ஒரு கோடி சுமார் அளவுக்கு இருப்பதாகவும் கடன்கள் வகையில முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் எழுபது லட்சம். இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி ஜே பென்னிராஜன், பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் கரும்பு விவசாயி சின்னம். வயது நாற்பத்தி ஆறு, டிப்ளமோ முடிச்சிருக்கிறாங்க. பணிகள் பற்றிய விவரங்கள் குறிப்பிடவில்லை. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களோ பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு எட்டு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. திருவண்ணாமலையோட அடுத்த வேட்பாளர் ரமேஷ் பாபு ஆர். இவர் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் மைக். வயது நாற்பத்தி ஏழு, பல் மருத்துவம் பயின்றிருக்கிறதாகவும் பல் மருத்துவராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக நான்கு புள்ளி எட்டு ஆறு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக ஒன்று புள்ளி ஒன்பது கோடியும் கடன்கள் வகையில இருபத்தி மூன்று புள்ளி நான்கு லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு ஏழு கோடி ஆகிறது. இவர் பேரில் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஏ அண்ணாதுரை. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் டேபிள். வயது நாற்பத்தி ஒன்பது, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிசினஸ் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஆறு புள்ளி எட்டு நான்கு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் அண்ணாதுரை எஸ். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் வளையல். வயது ஐம்பது, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதாகவும் பணி வந்து விவசாயம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்களாக ஒரு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்தாக இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஒன்று லட்சம் ஆகுது. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் அவர் பேரும் எஸ் அண்ணாதுரை. இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கப்பல். வயது முப்பது, பன்னிரெண்டாம் வகுப்பு பயின்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிசினஸ் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்து மதிப்பாக சுமார் ஒன்பது புள்ளி மூன்று ஏழு லட்சமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேர்ல நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பி எஸ் உதயகுமார். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட். இவருடைய சின்னம் நேரு முலாம்பழம். வயது ஐம்பத்தி மூன்று, ஆறாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தினக்கூலியாக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் குறிப்பிடவில்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி மூன்று புள்ளி மூன்று எட்டு லட்சம் ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கலியபெருமாள் ஏ. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ஃபனல். வயது நாற்பது, ஐந்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் கார் பிசினஸ் பண்ணக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எதுவுமே இல்லைன்னு இருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பேர் கலிபெருமாள் எம். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பீஸ் பட்டாணி. வயது ஐம்பத்தி ஒன்று, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
C R P F.
இருந்து ஓய்வு பெற்றதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக முப்பது புள்ளி ஒன்பது எட்டு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுவே ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கோதண்டபாணி வி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் கத்தரிக்கோள். வயது நாற்பத்தி ஆறு, பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறாரு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கடன்களாகவோ கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ எந்த விவரங்களையும் குறிப்பிடவில்லை. நிகர சொத்து வகையில பனிரெண்டு புள்ளி ஒன்று நான்கு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய பத்தொன்பதாவது வேட்பாளர் ஆர் கேப்டன் கௌதம். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் கேன். வயது முப்பத்தி மூன்று, பிஎஸ்சி முடிச்சிருக்கிறாரு. பிஜி டிப்ளமோ முடிச்சிருக்கிறதா, மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில ரெண்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப சொத்தாக இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று ஐந்து லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சம் ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் எஸ் சங்கர். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் ட்ரக். வயது ஐம்பத்தி ஒன்று, பிஏ முடிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் செய்யறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு மூன்று புள்ளி மூணு ஆறு லட்சமாகுது. வழக்கு எதுவும் இவர் பேர்ல நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் செந்தமிழ் செல்வன் எம். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் பலாப்பழம். வயது முப்பது, பிஏ முடிச்சிருக்கிறதாகவும் பிசினஸ் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவரின் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐந்து புள்ளி மூன்று லட்சம் ஆகுது. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் தங்கராஜ் பி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் கணிப்பொறி. வயது அறுபத்தி எட்டு, பிஎஸ்சி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. எல்ஐசி ஏஜென்டா பணி செய்யறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்துகள் வகையில சுமார் மூன்று புள்ளி ஏழு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறார். இவர் பேர்லயும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் தீபம்மாள் சுந்தரி ஆர். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்ன பக்கெட் வாளி. வயது எழுபத்தி ஒன்று, எம்ஏ முடிச்சிருக்கிறாங்க. புத்த துறவியாக இருக்கக்கூடியவங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவரின் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் இருபது புள்ளி ஒன்று ஆறு லட்சமாகுது. இவங்க பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய இருபத்தி நான்காவது வேட்பாளர் பெயர் ஆ நக்கீரன், ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் புத்தகப்பை. வயது நாற்பத்தி ஒன்பது, நான்காம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கான்ட்ராக்டரா இருக்கிறதாகவும் குடும்ப ஆண்டு வருமானமாக மூன்று புள்ளி ஆறு மூன்று லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லையாம். இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் நான்கு லட்சம். இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் நல்ல சிவம் எம். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் டிவி ரிமோட். வயது முப்பத்தி எட்டு. சட்டத்துறையில இளங்கலை முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர். கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்தாக ஆறு புள்ளி ஐந்து நான்கு லட்சம்னும் கடன்கள் வகையில ஒன்று இரு ரெண்டு ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐந்து புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம் ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய இருபத்தி ஆறாவது வேட்பாளர் டி என் பழனி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் தொலைக்காட்சி. வயது ஐம்பத்தி ஐந்து. பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறாரு. சமூக சேவகராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பத்து லட்சம். வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் பூங்கொடி அருண்குமார் ஏ. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவங்களுடைய சின்னம் செங்கல் பிரிக்ஸ். வயது முப்பத்தி மூன்று. பனிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் செய்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்களாக சுமார் ஒரு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்துக்கள் வகையில முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று லட்சம் இருப்பதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் முப்பது லட்சம் ஆகுது. இவங்க பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ரமேஷ் டிபி. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் அலமாரி. வயது நாற்பத்தி ஒன்பது. எட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதாகவும் பணிகள் பற்றி எந்த விவரங்களையும் குறிப்பிடவில்லை. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றியும் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு லட்சமா இருக்கு. வழக்கு எதுவும் இவர் பேர்ல நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் விமல் வி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் தம்பல்ஸ். வயது நாற்பது. ஒன்பதாம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் தொழில் பற்றியோ குடும்ப ஆண்டு வருமானம் பற்றியோ கடன்கள் பற்றியோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாக ஒரு லட்ச ரூபாய் குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் எஸ் விஜயகுமார். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் டெலிஃபோன். வயது நாற்பத்தி நான்கு. டிப்ளமோ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. மளிகை ஸ்டோர் பிஸ்னஸ் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி மூன்று ஒன்று லட்சமாகுது. இவர் பேர்லையும் வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. திருவண்ணாமலை தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆர் ஜெகநாதன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் காலனி. எம்காம் பிஎட் முடிச்சிருக்கிறாரு. பால் விற்பனையாளராக பணிபுரியக்கூடியவர். வயது நாற்பத்தி ஏழுன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்ப சொத்து மதிப்பாக சுமார் ரெண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில ஏழு லட்சம் இருப்பதாகவும் நிகர சொத்து மதிப்பு சுமார் ரெண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர், இறுதி வேட்பாளர் நோட்டா. மேல இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு வேட்பாளர்கள்ல நான் யாருக்கும் வாக்கு செலுத்த விரும்பல அப்படின்னாலும், இல்லை என் வாக்கு வந்து வேற யாரும் பயன்படுத்திடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் நோட்டாவுக்கு வாக்கு போடுங்க. ஆனா கட்டாயமா வாக்கு செலுத்த முயற்சி.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.